நீங்க பொருளாதார ரீதியா வந்து ஒருத்தரை திருப்திப்படுத்துனீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா அவங்கள வந்து நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்கா அவங்களே அது அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. farmer எப்படி சப்போர்ட் பண்ண முடியும்? சப்போர்ட்டுங்கிறது வந்து நம்ம சோஷியல் மீடியால உட்காந்துட்டு சேவ் farmer அது இதுன்னு ஷேர் பண்ணிட்டே இருக்கிறது ஏதாவது யூஸ் ஆகுமா? எந்த யூஸ் ஆகாது. இப்போ நாங்கள் வெளிநாடுகளுக்கு கொடுக்குறது ரொம்ப ஈஸி. இப்போ நான் பத்து ரூபா கொடுக்குற பொருளை வந்து முப்பது ரூபா வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க. பட் அது அந்த ப்ராசஸ் பண்ணோம்னா இண்டிவிஜுவலா நாங்க எங்களுடைய அமைப்பு வளருமே தவிர இயற்கை விவசாயம் வளராது. வணக்கம், என்னுடைய பேர் prasanth. நான் madurai யில் ஒரு சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் இங்கே பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த ஆக்டிவிட்டிஸ் ஸ்டார்ட் பண்ணுற முன்னாடி எங்களுக்கு என்ன சேலஞ்சிங்காக இருந்ததுன்னா, we need volunteers. எங்களுக்கு வாலண்டியர்ஸுங்கிறது வந்து இப்போ நம்ம சென்னை மாதிரி ஊர்களெல்லாம் நிறைய ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுறோம்னா நிறைய வாலண்டியர்ஸ் வருவாங்க. பட் நம்ம ஊர்லலாம் வாலண்டியர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ என்ன பண்ணுவோம்னா, இதை நான் டேட்டா வேர்ஹவுசிங்கிற ஒரு டெக்னாலஜியில் ஒர்க் பண்ணிட்டே இருந்தேன், ஐடியில் இருந்தேன். ஸோ இந்த டேட்டா வேர்ஹவுசிங் வந்து இடிஎல்னு சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ராக்ஷன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் லோடிங். அதாவது ஒரு கம்ப்யூட்டர் நம்ம யூஸ் பண்ணுறோம்னா கீபோர்டு யூஸ் பண்ணுவோம் எக்ஸ்ட்ராக்ட் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு. அது டிரான்ஸ்ஃபர்மேஷன்றது உள்ள நிறைய இருக்கும் டேட்டாஸ். அதில் நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு கால்குலேட்டர் வேணும்னா அது டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி வெளியே வரும். ஸோ அப்போ லோடிங்கிறது மானிட்டர். ஸோ இது இடிஎல்ங்கிறது இந்த ஒரு பேசிக்கான ப்ராசஸ். இது எல்லாருக்கும் டேட்டா வேர்ஹவுசிங்ல ஒரு பேசிக்கான விஷயம். ஸோ இந்த பேசிக்கான விஷயங்கள் தான் வந்து நான் ஆக்டிவிட்டியில பயன்படுத்தணும்னு பிளான் பண்ணோம். இது எங்களுடைய ஸ்ட்ராட்டஜியா எடுத்துக்கிட்டோம். ஸ்ட்ராட்டஜிங்கிறது எப்படின்னா, இப்போ நான் ஒரு காலேஜ் போறோம்னா ஒரு கா we need volunteers, நிறைய மக்கள் நம்மளுக்கு தேவை. ஸோ வாலண்டியர்ஸை நம்ம வந்து காலேஜ்ல இருந்து ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணோம். ஸோ ஒரு காலேஜுக்கு போனோம்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்கன்னா ரெண்டாயிரம் பேர்ல நம்மளுக்கு வந்து போய் பேசணும்னா எல்லாருமே மோஸ்ட்லி நைன்டி பர்சன்ட் கை தூக்கிடுவாங்க நான் வர்றேன்ட்டு. பட் ஆனால் ஃபீல்டில் வர்றது ஒரு சில மக்களாக இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவோம், அவங்கள டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவோம், அவங்கள திரும்ப லோட் பேக் டு the சொசைட்டிம்போம். So இங்க முதல் இனிஷியலாக நாங்கள் வந்து இந்த வாட்டர் ரீஸ்டோரேஷன், இன்னைக்கு வாட்டருடைய இம்பார்ட்டன்ஸ் என்னன்றது எல்லாருக்கும் தெரியும், நம்ம சொல்லணும்னு தேவையில்லை, எல்லாருக்கும் தெரியும். பட் ஆனால் ஆக்ஷன்ல தான் நம்ம எதுவுமே பண்றதில்ல, வெறும் வார்த்தைகளை நம்ம வந்து பேசிட்டே இருக்கோம். ஸோ ஒரு இங்க madurai யை சுற்றி நிறைய கண்மாய்கள் இருக்கு, கண்மாய்களை தூர்வாருவோம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணோம். நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை போய் மீட் பண்ணுவோம், அவங்கள கூட்டிட்டு வருவோம், ஆக்டிவிட்டிக்கு என்கேஜ் பண்ணுவோம். பட் அன்பார்ச்சுனேட்டா என்னால் ரிசல்ட் எடுக்க முடியல. Because மக்களுடைய சப்போர்ட்டுங்கிறது இங்க ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். நம்ம எஃபர்ட் போட்டாலும் க்ளீன் பண்ணி வச்சிருப்போம், ஒரு சாட்டர்டே சண்டே க்ளீன் பண்ணுவோம், அடுத்த சாட்டர்டே சண்டே வந்து பார்த்தோம்னா திரும்ப பழையபடி குப்பையா இருக்கும். ஸோ இந்த ப்ராப்ளம்ல வந்து மென்டலி வந்து லோவா, நான் மட்டும் இல்ல ஸ்டூடெண்ட்ஸும் லோ ஆவாங்க. எதுக்கு நம்ம பண்ணணும், ஒரு ஆக்டிவிட்டியை மக்களுக்கு பண்றதே வேஸ்ட்டுங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. இதை உடைக்கணும், இதை கொஞ்சம் சரி பண்ணணும் அப்படிங்கிற இதுலதான் மரம் வைக்கணும்னு சொல்லி ஒரு ப்ராசஸ் பண்ணோம். மரம் வைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல, ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் வந்து ஈஸி. பட் ஆனா மெயின்டைன் பண்றதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நிறைய நிறைய நாட்கள் அதை வந்து நம்ம தொடர்ந்து இயங்கணும். ஸோ அதை பண்ணணும்னா we need ஒரு ஸ்ட்ராட்டஜி டிசைன் பண்ணோம். ஒரு ஸ்ட்ராட்டஜிங்கிறது என்ன என்னன்னா, madurai யில வந்து ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்காங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் பேர்ல வந்து ஒரு ஐயாயிரம் டு பத்தாயிரம் பேருக்கு வந்து கண்டிப்பா வந்து மரம் வைக்கணும் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் உள்ள மக்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேர்ல நான் போய் வீடியோட போய் சர்ச் பண்ண முடியாது, நீங்களா நீங்களா நீங்களான்ட்டு. அப்போ அவங்கள நம்ம அப்ரோச் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு தாட் ப்ராசஸ் வந்தோம். அதுக்கு வந்து madurai யில வந்து ஒரு கிரீன் கவர் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு மெஷர் பண்ண ட்ரை பண்ணோம். ஸோ madurai யில நம்மளுக்கு பேசிக்கா மரம்னாலே நம்மளுக்கு என்னன்னே தெரியாது. ஒரு வேப்ப மரம்னா இப்போ பேர் சொல்ல தெரியும், தென்னை மரம்னா தெரியும். இதெல்லாம் நிறைய கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஸ்பீசிஸ் இருக்கு. ஆனா madurai யில பார்த்தோம்னா முப்பது நாற்பது ஸ்பீசிஸ் இருக்கும். அந்த முப்பது நாற்பது ஸ்பீசிஸ் ஆச்சு நம்மளுக்கு பேர் வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சோம். ஸோ தெரு தெருவா ஏரியா ஏரியாவா போவோம். போகும்பொழுது வந்து ஒவ்வொரு இடத்துல போய் பேசுவோம். இந்தந்த மரங்கள் இந்தந்த ஆரிஜின் இந்தந்த நாட்டுல இருந்து வந்திருக்கு, எவ்வளவு வருஷம் ஆயிருக்கு, இந்த மரம் எவ்வளவு எவ்வளவு பலன் பலன் கொடுக்கும், இது இது இந்தந்த இந்தந்த ஸ்பீசிஸை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி ஒன்னொன்னா அவங்களுக்கு புரிய வச்சுட்டு இந்த ப்ராசஸ் தொடர்ந்துட்டே இருக்கும்பொழுது இதோடைய அவுட்கம் நாங்க என்ன எதிர்பார்த்தோம்னா, மக்கள் வந்து எங்களுக்கு தானா வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி மரம் வச்சு கொடுங்க ரெக்வஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தோம். பட் ஃபார்ச்சுனேட்டா ஒரு மூணு மாசம் இந்த ப்ராசஸ் நடக்கும் பொழுது வந்து ஒரு முதல் ஒரு எல்லிஸ் நகர்ல இருந்து ஒரு ஃபோன் வந்தது, எங்க எங்க அசோசியேஷன் வந்து மரம் வச்சு கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ அது ஸ்டார்ட் பண்ணோம், அது பாசிட்டிவா போனோம். அங்க இருந்து தொடர்ச்சியா நிறைய ஃபோன் கால்ஸ் வர ஆரம்பிச்சது. மீடியாஸ் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு நாளைக்கு நூத்துக்கணக்கான ஃபோன், நூ நூறு மேல ஃபோன் வரும், எங்களுக்கு மரம் வச்சு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த ப்ராசஸ் ஒரு இடத்துல போயிட்டு ஒரு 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 நல்ல நிலைக்கு போயிட்டே இருந்தது. நிறைய மரம் வச்சிருக்கோம். ஸோ ஃபார் madurai யில எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தஞ்சாயிரம் மரம் வச்சு வச்சிருப்போம். மரம் வைக்கிறதுன்றது வந்து we plant, we have strategy and work, அந்த மாதிரி போகும். சின்ன மரம் வைக்க மாட்டோம். சின்ன மரம் வச்சோம்னா ஒரு குழந்தை மாதிரி, ஒரு குட்டி குழந்தைய நம்ம வந்து எந்த அளவுக்கு கேர் எடுக்கணுமோ அதே மாதிரி ஒரு குட்டி மரம். ஸோ அதனால என்ன பண்ணுவோம்னா மரம் வைக்கிறத இப்ப முன்னாடி நாங்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஆறு அடியில சிக்ஸ் ஃபீட்ல வைக்கிறது, இன்னைக்கு வந்து பிப்டீன் ஃபீட்ல மரம் வைக்கிறோம். ஸோ அப்படி எதுக்குன்னா ஃபென்ஸ் போட தேவையில்ல. ஸோ தண்ணி ஊத்துறதுன்றது மெயின்டெனன்ஸோட அளவு வந்து ரொம்ப கம்மியா இருந்தாலே போதும், அது வந்து நல்லா வளர்ந்துரும். ஸோ அந்த ப்ராசஸ்ல சரியான மக்களை தேர்ந்தெடுத்து பண்ணுவோம். இப்போ நூறு நூறு ஃபோன் ஒரு நாளைக்கு வருதுன்னா, ஒரு நாளைக்கு நூறு ஃபோன்னா வாரத்துக்கு நான் வாரத்துக்கு ஒரு மூணு நாலு நாள் நான் ஒர்க் பண்றேன்னா, ஸோ அந்த நானூறு பேர் நானூறு டு ஐநூறு பேர் வாலண்டியர் பண்ண முடியாது. ஸோ அப்போ என்ன பண்ணுவோம்னா யார் தொடர்ச்சியா நம்மளை வந்து ரெக்வஸ்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு மரம் வச்சு கொடுப்போம். இது ஒரு ஸ்டேஜ்ல போயிட்டே இருந்தது. இதுக்கு வந்து எங்களுக்கு போத்தீஸ் ஆர்கனைசேஷன் தான் நிறைய பேக்கப் பண்ணிட்டே இருந்தாங்க. அவங்களுடைய சப்போர்ட்னால நிறைய ப்ராசஸ் வந்து நிறைய ஸ்ப்ரெட் ஆச்சு. இப்போ மரம் madurai ன்றது இல்லாம மரம் சென்னை, மரம் கோயம்புத்தூர்னு சொல்லி நிறைய டீம்ஸ் வந்து ஃபார்ம் ஆனாங்க. அங்க ஒர்க் நடந்துட்டே இருந்தது. ஸோ ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆச்சுன்னா, இன்னொருத்தவங்க நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கோம், ஒரு ஃபினான்ஷியலா நம்ம வந்து இன்னொருத்தவங்க வாங்குறோம், நம்மளாவே செல்ஃபா வந்து ஏர்ன் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்ற ப்ராசஸ்ல அக்ரிகல்ச்சர்ல இது பண்ணோம். Because எங்களுக்கு நேச்சர் ரிலேட்டடா நம்ம ஒர்க் பண்ணணுங்கிறது தான் எங்களுடைய இன்டென்ஷன்ஸ் இருக்கும். அது சார்ந்து இருக்கணும். நேச்சருக்கு அகைன்ஸ்டா வந்து எவ்வளவு எவ்வளோ ஒர்க் நம்மளால வந்து கெடுதிகளை வந்து குறைக்க முடியுமோ குறைச்சிட்டு பண்றோமோ அவ்வளோ அவ்வளோ நல்லதுன்னு நினைச்சு அந்த அந்த ஒரு கல்ச்சர்ல கத்துக்கிட்டோம். அந்த மாதிரி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ farming பண்ணும்போது எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா மார்க்கெட்டிங். எங்களுக்கு இத்தனைக்கு நாங்கள் சிட்டியில இருக்கோம், we have lot of contacts, இருந்தாலும் எங்களால வந்து மார்க்கெட் பண்ண முடியல. எங்களுக்கு என்னன்னா நிறைய ஈல்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஈல்டு வந்த பொருளை வந்து எங்களால் மார்க்கெட் பண்ண முடியல. ஒரு ஸ்டேஜ்ல ஆல்மோஸ்ட் வேஸ்ட் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. ஃப்ரீயா கொடுக்க ஆரம்பிச்சோம். பட் என்ன ஆகும், ஃப்ரீயா கொடுத்தோம்னா இனிஷியலா கொடுப்போம், தொடர்ச்சியா நம்ம நீடிக்க மாட்டோம். ஸோ ஃபெயிலியர் ஆயிட்டோம், வி பின்னாடி வந்துட்டோம். ஸோ இது இது கண்டினியூஸா போயிட்டே இருந்தது. இதுக்கு அடுத்து வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று ஆரம்பிச்சோம். ஒரு ரெஸ்டாரண்ட்ங்கிறது என்னன்னா ஒரு ஆர்கானிக்கா ஃபுட் கல்ச்சர் கொடுப்போன்ட்டு. அதுவும் எங்களுக்கு வந்து ஒரு ஃபெயிலியர் தான். பட் ஆனா இப்போ ஒரு ப்ராசஸ் பண்ணிட்டே இருக்கோம். அந்த ஃபெயிலியர்ல இருந்து கத்துக்கிட்ட ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கறது வந்து கத்துக் கொடுத்துச்சு. இப்போ ஒரு ப்ராசஸ் பண்ணிட்டே இருக்கோம். இது I think இது தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியால நாங்க தான் ஃபர்ஸ்ட் அது பண்றோம்னு நினைக்கிறேன். இப்போ ஜென்ரலா என்னன்னா organic வெஜிடபிள்ஸ்னால என்ன சொல்லுவாங்க, இயற்கை காய்கறிகள்னாலே காசு கூட, இது பத்து ரூபா நான் organic விற்குதுன்னா இது வந்து இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா விற்பாங்க. ஸோ இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா விற்கிறது ப்ராப்ளம் இல்ல. இது இது வந்து இதை யார் யூஸ் பண்ணுவாங்கிறது வந்து அந்த பணம் அந்த விலை தான் வந்து நிர- தீர்மானிக்குது. இது ஒரு பத்து ரூபா இருக்கும் பொழுது வந்து பதினோரு ரூபா வித்தாலே நம்ம மக்கள் வாங்க மாட்டாங்க. அப்ப இருபத்தஞ்சு ரூபா இருபது ரூபா டபுள் the cost வரும்பொழுது மக்கள் வாங்குறது வந்து குறைஞ்சிரும். ஸோ அப்ப இதுல என்ன பண்ணோம்னா, அப்ப காஸ்டிங்கிறது எவ்வளவு ஒரு முக்கிய ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அந்த காஸ்டிங்கை வந்து மக்களுக்கு வந்து நான் organic பிரைஸ்ல கொண்டு வருவோம். ஸோ அந்த ப்ராசஸ் வந்து இப்ப ஸ்டார்ட் பண்ணி போயிட்டே இருக்கோம். இப்போ காய்கறிகள் வந்து மக்களுக்கு கொடுக்குறோம், நான் organic பிரைஸ்ல கொடுக்குறோம். இது என்னன்னா ஃபார்மருக்கு வந்து இது ரெண்டு வித- ரெண்டு விதமா இதை பாக்குறோம். ஒன்னு சப்போர்ட்டிங் farmer, ஃபார்மரை நம்ம சப்போர்ட் பண்ணணும். farmer எப்படி சப்போர்ட் பண்ண முடியும்? சப்போர்ட்டுங்கிறது வந்து நம்ம சோஷியல் மீடியால உட்காந்துட்டு சேவ் farmer அது இதுன்னு ஷேர் பண்ணிட்டே இருக்கிறது ஏதாவது யூஸ் ஆகுமா? எந்த யூஸ் ஆகாது. எப்படி அதே மாதிரி ஃபார்மருக்கும் வந்து நம்ம இந்த மாதிரி பேசுறதுனால அவங்களுக்கு ஏதாவது ஒரு பலன் பலன் கிடைக்குமா? எதுவுமே கிடைக்க போறது இல்லை. பட் அவங்களுக்கு வந்து எக்கனாமிக்கலா அவங்களுக்கு ஒரு ஒரு வாழ்வாதாரத்துக்கு பொருளாதார ரீதியா நம்ம ஏதாவது உதவி பண்ணோம்னா அதுதான் அவங்களுக்கு பலன் கொடுக்கும். அவங்க அதுதான் அவங்கள வந்து இ- விவசாயத்துல வந்து தொடர்ந்து நீடிச்சு தொடர்ச்சி அவங்கள வந்து இயங்க வைக்கும். ஸோ அப்ப அவங்களுக்கு இப்ப நான் விவசாயம்னு எடுத்துக்கிட்டோம், விவசாயத்துல நம்ம வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்றது இயற்கை விவசாயம் தான் பண்றோம். ஸோ இயற்கை விவசாயத்துல பண்ணணும்னா அப்ப அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு நார்மலா இருக்கிற ஒரு விவசாயத்துல கிடைக்கிற பொருளை காட்டிலும் இதுல வந்து அதிகமா பணம் கிடைக்கணுங்கிற ஒரு ப்ராசஸ் எடுத்துக்கிட்டோம். ஸோ அந்த ப்ராசஸ்ல இப்ப என்ன பண்றோம்னா, ஒரு விவசாயிக்கு இப்ப நான் எனக்கு ஒரு இனிஷியலா எப்படி பண்ணிட்டேன்னா, முதல் கன்சியூமர் டார்கெட் பண்ணேன். கன்சியூமரை டார்கெட் பண்ணும்போது எனக்கு என்ன பிரச்சனை ஆச்சுன்னா, நிறைய எனக்கு வேஸ்டேஜ் ஆகும். அதனால இந்த இந்த ப்ராசஸ் எனக்கு ஃபெயிலியர் ஆச்சு. இப்போ என்ன பண்ணிட்டேன்னா, இந்த இந்த ஒரு வருஷம் உழைப்பு என்ன ஆச்சுன்னா, அஹ் முத வந்து இந்த பல்கா வந்து எங்கெங்க கொ- கொண்டு போவோமோ அது கொண்டு கொண்டு போயிடுவோம். சூப்பர் மார்க்கெட்டுக்கெல்லாம் கொஞ்சம் டார்கெட் பண்ணோம். ஸோ போத்தீஸ் அதுக்கு எங்க எப்பயும் போல எங்களுக்கு போத்தீஸ் வந்து பெரிய பேக்கப், சூப்பர் மார்க்கெட் கொடுத்துட்டோம். இப்போ அதோட இம்பாக்ட் என்னன்னா, எனக்கு நிறைய கவுண்ட் அங்க போயிடும். ஸோ எனக்கு ஒரு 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 நாளைக்கு இப்போ ஒரு ரெண்டாயிரம் டு மூணாயிரம் கிலோ எடுக்கிறோம். ஸோ ரெண்டாயிரம் டு மூணாயிரம் கிலோன்றது சாதாரண குவான்டிட்டி இல்ல, அஹ் பெரிய அளவு organic வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய இடத்துல ஒரு இடத்துல இருந்து எடுக்க முடியாது. கி- கிட்டத்தட்ட ஒரு ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஸ்ட்ரெஸ்ல எடுக்கிறோம். ஸோ இதை எப்படி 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 கொண்டு வருவோம்னா, இப்போ ஃபார்மருக்குன்னு அவனுடைய அட்வான்டேஜ், அவங்க என்னென்ன அட்வான்டேஜ் பண்றோம்னா, இப்போ farmer வந்து ஜென்ரலா வந்து தன்னுடைய பொருளை வந்து ஹார்வெஸ்ட் பண்றாரு. ஹார்வெஸ்ட் பண்ண உடனே அவருக்கு என்னன்னா, அது மார்க்கெட் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் என்னன்னா டிரான்ஸ்போர்டேஷன். ஒரு இங்க இருந்து ஒரு மார்க்கெட் கொண்டு போனா டிரான்ஸ்போர்டேஷன் ஒரு ஒரு எக்ஸ்பென்ஸ் வரும். ரெண்டாவது அவருக்கு வந்து கமிஷன் கடையில தான் கொடுப்பாங்க. ஸோ கமிஷன்ங்கிறது வந்து ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு ஒரு லாஸா இருக்கும். அதுக்கடுத்து கழிவுன்னு சொல்லி எடுப்பாங்க, வேஸ்டேஜ்ன்ற ஒரு இது. ஸோ இந்த மூணையும் முதல் அரெஸ்ட் பண்ணுவோம் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். இனிஷியலா ஆரம்பிச்ச ஒர்க். ஸோ அப்போ என்ன பண்ணோம்னா, இப்போ எங்களுக்கு தான் நிறைய குவான்டிட்டி வரும்பொழுது நாங்களாவே சொந்தமா ஒரு வண்டி எடுத்துப்போம். அப்படி இருக்கும்பொழுது அப்போ ஒரு ஃபார்மருக்கு வந்து அவங்களோட இடத்துல போய் எடுக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு கிலோக்கு வந்து ஒரு ரூபா டு ரெண்டு ரூபா அதுல மிச்சமாகும். கமிஷன் நான் சார்ஜ் எனக்கு business பண்ணணுங்கிறது இல்ல, அந்த ஃபுட் கல்ச்சர் கொடுக்கணும்னு நான் வந்து உட்காந்துருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து கமிஷன் நான் சார்ஜ் பண்ண போறது இல்லை. அதுல ஒரு ரெண்டு ரூபா டு மூணு ரூபா அதுல வந்து மிச்சமாகும். அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமா என்னன்னா வேஸ்டேஜ் நான் எதுவுமே நான் வந்து கழிக்க மாட்டேன். ஸோ ஓவராலா எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு ரூபா நாலு ரூபா இதுல வந்து ஒரு அட்வான்டேஜ் கிடைக்குது. நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து நான் இப்போ ஆர்கானிக்கா பண்றால அவங்களுக்கு ஒரு two rupees to three rupees கூட கொடுத்து எடுக்கிறேன். ஸோ அல்டிமேட்டா பார்த்தோம்னா அஞ்சு ரூபா டு ஏழு ரூபா ஒரு கிலோ கூட கூட கொடுத்து எடுக்கும் பொழுது அதுதான் உங்களை வந்து இன்ஸ்பயர் பண்ணும். ஸோ அது மோட்டிவேட் பண்ணும், நான் தொடர்ச்சியா நான் இதுல வந்து இதுல ஒர்க் பண்ணலாம் அப்படின்ட்டு. இன்னொன்னு என்னன்னா இப்போ நான் என்னுடைய என்னுடைய காட்டுல என்னுடைய என்னுடைய ஃபீல்ட்ல வந்து நான் organic பண்ற ஒருத்தரை பாக்குறேன், பக்கத்துல நான் organic பண்றாரு, ரெண்டு பேரும் ஒரே கிராப் வச்சிருக்காங்க. டொமேட்டோ இப்போ தக்காளின்னு வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப தக்காளி வந்து நான் organic பண்றவரோட இது வந்து டுவெல் ருபீஸ் போகுது, organic பண்றவர் எயிட்டீன் ருபீஸ் போகுதுன்னா இதுதான் வந்து இன்ஸ்பயர் பண்ணும் அவங்கள வந்து ஆர்கானிக்கா வந்து மாத்துறதுக்கு அவங்கள வந்து தூண்டுதல் பண்ணும். ஏன்னா because நீங்க பொருளாதார ரீதியா வந்து ஒருத்தரை திருப்திப்படுத்துனீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா அவங்கள வந்து நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்கா அவங்களே அது அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இயற்கை விவசாயங்கிறது வந்து தொடர்ச்சியா அவங்க நிப்பாங்க. இன்னும் ரொம்ப முக்கிய பெரிய விஷயம் என்னன்னா இது மக்களுக்கு. ஸோ மக்களுக்கு வந்து நான் organic பிரைஸ்ல கொடுத்தோம்னா இப்ப நீங்க நம்ம கண்ணு முன்னாடி வந்து நான் organic ஒரு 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 மருந்தடிச்ச ஒரு காய் இருக்கு, organic காய் இருக்கு, ரெண்டுமே பத்து ரூபா ஒரே பிரைஸ்ல வச்சிருக்கோம்னா நம்ம என்ன எடுப்போம்? organic தான் எடுப்போம். ஸோ அப்ப organic எடுக்கும் பொழுது அப்ப இது ஜென்ரலா பார்த்தோம்னா நிறைய சாப்பிட வைக்கணும்னா நிறைய பிராஸ் பிரைஸ்ங்கிறது வந்து கரெக்டா இருக்கணும். கரெக்டா இருந்தோம்னா நிறைய பேர் சாப்பிடுவாங்க. நிறைய சாப்பிட வச்சிட்டோம்னா டிமாண்டுங்கிறது கூடும். டிமாண்ட் கூடு கூடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த அந்த நேரத்துல தான் இயற்கை விவசாயம்ங்கிறது வளரும். இப்படிதான் நம்ம வளர்க்க முடியுமே தவிர இது வந்து காஸ்டிங் கூட வச்சு இல்ல இதை வந்து இதை வந்து ஒரு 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 பிரீமியம் ப்ராடக்டா நம்ம கொண்டு போனோம்னா இயற்கை விவசாயம் வளராது. அது வந்து சுருங்கிட்டே தான் போகும். இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் என்னன்னா சுருங்கிட்டே தான் போயிட்டே இருக்கு. அது வளர்ச்சிங்கிற நோக்கத்துல எங்கேயுமே நான் நான் பார்த்த வரைக்கும் இல்ல. இயற்கை விவசாயம் வளருது, ஆனா எப்படி வளருதுன்னா அங்க எங்கன்னு வளராம ஒரு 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 அடிமட்ட லெவல்ல ஒரு விவசாயி அவங்க வந்து இதுல பலன் அடையணும். ஸோ விவசாயத்துல வந்து ரெண்டு விதமா இதை நாங்க மக்களை பார்த்தோம். ஒண்ணு ஏழை இயற்கை விவசாயி, அவர் வந்து ஃபீல்டுக்கு வர்றாரு, அவர் வந்து அவருடைய பொருளை வந்து சந்தைப்படுத்துறதுங்கிறது அவருக்கு ஒரு சேலஞ்சா இருக்கும். இன்னொரு சைட்ல வந்து இப்ப ஒரு ஐடில இருந்து ஒருத்தர் வர்றாரு, அவர் வந்து இன்னைக்கு வந்து இயற்கை விவசாயத்துக்கு ஒரு ஒரு passion ஆறாரு, அது மேல ஈடுபாடாகி உள்ள வர்றாரு. அவர் வரும்போது எப்படி வருவாரு? தன்னுடைய நிலத்தை வந்து சூஸ் பண்றது எப்படி சூஸ் பண்ணுவாரு? பக்காவா வந்து ஒரு மண் மண் மண்ணு நல்லா இருக்கணும், தண்ணி வசதி இருக்கணும், டிரான்ஸ்போர்டேஷன் இருக்கணும், வேலைக்கு ஆள் கிடைக்கணும், இப்படி ஒவ்வொரு சலுகை ஒவ்வொரு சிறப்புகளை அதை பார்த்து அதை வந்து ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து தான் என்ன என்ன பொருள் அங்க வந்து போட போட்டா அது வந்து இன்னைக்கு சந்தைப்படுத்த முடியும் அப்படிங்கிற எல்லா திட்டத்தோட பண்றாங்க. ஆனா விவசாயினால இப்படி பண்ண முடியாது. சோ இன்னொன்னு என்னன்னா இப்ப இந்த வசதி வசதி உள்ளவங்க இது வரும்பொழுது அவங்க இதை வந்து இதை ஆர்கானிக்கா பண்றேன் அப்படின்றனால ரேட் கூட்டிடுறாங்க. ரேட் கூட்டும் போது இதனோட இம்பாக்ட் வந்து இந்த தாக்கங்கள் வந்து விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு வகையிலாச்சும் வந்து பயன் கொடுக்கும்னா கண்டிப்பா கொடுக்கல. அவங்கள வந்து பின்னோக்கி தான் சார் தள்ளுது. ஏன்னா அவங்களுக்கு நான் இயற்கையா பண்றேன், எவ்வளவு எஃபர்ட் எடுத்து பண்றேன், நான் செலவு பண்ணனாலும் பட் ஆனா உடல் உழைப்பு அதிகமா கொடுக்குறேன் இயற்கை விவசாயங்கிறனால. சோ அப்படி கொடுத்து பண்ணும்பொழுது என்னுடைய பொருள் வந்து மதிப்பு இல்லாம வந்து மார்க்கெட்ல போனோம்னா இயற்கை விவசாய பொருள்ன்றனால வந்து எந்த ஒரு மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. அது யாருமே அதை வந்து பொருள் இருக்கா பொருள் இந்த பிரைஸ் அப்படிதான் சொல்லுவாங்களே தவிர நான் அதை மருந்து அடிச்சு பண்ணனா அது அவங்களுக்கு தேவையே இல்லை. அவங்க வந்து இது வந்து ஒரு அவங்க ஒரு வியாபாரத்துக்கு வந்திருக்காங்க, அதுல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்லாம் இல்ல, பொருள் கொடுத்தா போதும் அப்படின்னு இருப்பாங்க. சோ இதுல வந்து என்னன்னா நம்ம மக்களுக்கு வந்து சாதாரண விலையில நம்ம கொடுக்க கொடுக்க ஒரு ஒரு சூழலை உருவாக்கணும்னா இயற்கை விவசாயம் வளரும். இன்னைக்கு இப்ப இப்போதைக்கு வந்து இந்த இந்த ஒரு ஒரு வருஷத்துல இப்போதைக்கு நாங்க ஒரு ரெண்டாயிரம் டு மூவாயிரம் கிலோ வந்து மக்களுக்கு கொண்டு போயிட்டே இருக்கோம். அது அது பெரிய நல் நல்ல விஷயங்கள். என்னன்னா இப்ப எங்களுக்கு எங்களுக்கே எடுத்துக்கிட்டோம்னா இப்ப நாங்க வெளிநாடுகளுக்கு கொடுக்குறது ரொம்ப ஈஸி. இப்ப நான் பத்து ரூபா கொடுக்குற பொருளை வந்து முப்பது ரூபா வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க. பட் அது அந்த ப்ராசஸ் பண்ணோம்னா இண்டிவிஜுவலா நாங்க எங்களுடைய அமைப்பு வளருமே தவிர இயற்கை விவசாயம் வளராது. ஸோ இயற்கை விவசாயம் வளரணும்னா அந்த விலைங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல மக்களுக்கு என்ன சொல்லிக்க விரும்புறதுன்னா, இயற்கை விவசாயம் பண்றோன்றனால அதை வந்து அதிகமான ரேட் விற்காம சாதாரண விலைக்கு மக்கள் எல்லாரும் பயன்படுத்துற மாதிரி ஒரு சூழலை கொண்டு வந்தீங்கன்னா இயற்கை விவசாயம் வளரும்.
இந்த video பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.